காரசாரமான சிறுகீரை தொக்கு செய்யலாம். ஒரு கட்டு சிறுகீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறலாம். ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, 5-6 பூண்டு பல், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் எண்ணெயிலே வதக்கிக்கிறணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. 2 தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் எண்ணெயிலே வதக்கிக்கிறலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ஒரு 1/2 ஸ்பூன். வதங்கிடுச்சு. சுத்தம் பண்ணி வச்ச சிறுகீரையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன், அதை கரைச்சி ஊற்றிக்கிறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். காரசாரமான சிறுகீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சோறில் அப்படியே பரட்டி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.